ஹாய், இட்லி மாவு வச்சு ரொம்ப சூப்பராக ஒரு இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்காக ஒரு 2 கப் அளவு இட்லி மாவு எடுத்திருக்கேன். 2 கப்பு இட்லி மாவுக்கு 1 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. 1/4 கப்பு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நான் அதை வடிகட்டி இட்லி மாவு கூட சேர்த்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவு கோதுமை மாவு, ஒரு 1/4 கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் இந்த மாதிரி துருவி சேர்த்துருக்கேன். தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 ஏலக்காயை இடித்து உள்ளே இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சுருங்க. ரவை சேர்த்துருக்கனால ஒரு 10 நிமிஷம் ஊறினா நல்லாயிருக்கும். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஒரு குழிப்பணியார சட்டியில் நெய் இல்லை எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து ஊற்றிக்கோங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நம்ம வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சாயங்காலம் நேரம் ஸ்கூல் முடிஞ்சு வர உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.